புதிய அரசியல் மாற்றத்தை விரும்புகின்றவரா நீங்கள்? அடிப்படை அரசியல் மாற்றத்தை கொண்டு வர இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு தாருங்கள்.
வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான்.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக். போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
உங்கள் Vijay tv பெருமையுடன் வழங்கும் புத்தம் புதிய மெகா தொடர் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் Panivizhum malarvanam விரைவில் உங்கள் விஜய் டிவியில். Vijay tv தொலைக்காட்சியில் அடுத்தடுத்து புதிய சீரியல்கள் வர்றதுக்கு லைன் அப்பில் வச்சுருக்காங்க. ரீசெண்டாக கூட வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ப்ரோமோ வந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு சீரியல் வேற விஜய் டிவியில் முடிய போகுது. தமிழும் சரஸ்வதியும் சீரியல் முடிய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு வாசல் சீரியல் முடிய இருக்குது. இந்த ரெண்டு சீரியலும் முடிஞ்ச பிறகு ரெண்டு புதிய சீரியலை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. அதில் ஒரு சீரியல் தான் வீட்டுக்கு வீடு வாசப்படி. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சீரியலாக ஒரு புத்தம் புதிய சீரியல் வருது. இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா Panivizhum malarvanam அப்படின்னு இந்த சீரியலுக்கு பேர் வச்சிருக்காங்க. பேரே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சீரியலை யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த சீரியலோட production company box office studio. இவங்க தான் இந்த சீரியலை தயாரிக்கிறாங்க. இவங்க விஜய் டிவிக்கு நிறைய சீரியல் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சீரியலை இவங்க தயாரிக்கிறாங்க. இந்த சீரியலில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஹீரோவா சித்தார்த் நடிக்கிறாரு. இவர் நிறைய சீரியலில் நம்ம விஜய் டிவியில் பார்த்துருப்போம். ஈர ஈரமான ரோஜாவில கூட இவர் இருந்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலும் இவர் ஹீரோவா இருக்கிறாரு. ஹீரோயினா யார் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல நடிச்சிருந்தாங்க இவங்க வினுஷா. இவங்க தான் இந்த சீரியல்லையுமே இப்போ நடிக்க போறாங்க. இவங்க ஆல்ரெடி பாரதி கண்ணம்மா சீரியலும் ஹீரோயினா பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த சீரியலுமே இவங்க தான் ஹீரோயினா பண்ண போறாங்க. இவங்க மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேர் இந்த சீரியலில் நடிக்கிறாங்க. சைவம் ரவி இவங்களும் இந்த சீரியல்ல இருக்கிறாங்க. சற்றும் சத்யா இவங்க ஜீ தமிழ் அண்ணா சீரியல்ல பண்றாங்க. இப்போ இந்த சீரியல்லுமே இவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மதன் இருக்கிறாங்க. இவங்களும் இந்த சீரியல்ல நடிக்கிறாங்க ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல. அடுத்தபடியா ராயன் இவங்களும் இந்த சீரியல்ல இருக்கிறாங்க, முக்கியமான ரோல் பண்றாங்க. மற்றும் இளமாறன் இவங்களும் இந்த சீரியல்ல இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த சீரியல் பிரைம் டைம்ல ஒளிபரப்பாகிறது போதா இல்ல ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல ஒளிபரப்பு பண்ண போறாங்களா என்பதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். இந்த சீரியலுக்கான ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருக்குது. கூடிய விரைவில் இந்த சீரியலுக்கான ப்ரோமோவும் விஜய் டிவில வர்றதுக்கு ரெடியா வச்சிருக்காங்க. இந்த Panivizhum malarvanam serial என்ன டைம் ஸ்லாட்ல ஒளிபரப்பானா நல்லா இருக்கும் மற்றும் இதுல யாரை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்ன மாதிரியான கதைக்களமாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க.